வணக்கம். Makkal Sattam News. Salem குகை மூங்கப்பாடி தெரு ஆற்றோர வடக்கு தெரு ஸ்ரீ வருதராஜ பெருமாள் ஸ்ரீ தேவி ஸ்ரீ பூதேவி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் அதிகாலையில் சுப்பிரபாதம், திருப்பள்ளி எழுச்சி, மங்கள வாத்தியத்துடன் இரண்டாம் கால யாக பூஜை, ஸ்ரீ விஸ்வக்சேனர் ஆராதனம், அபிகணம், மூலமந்திர ஜப பாராயணம், விசேஷ திரவியாகிதி, பர்ஷாகிதி, தேவாங்க கோமம், ஜெயாதி ஹோமம், யாத்திரதானம், பூர்ணாகிதி, திருவாராதனம், தீபாராதனை நடைபெற்றது. பிறகு கடம் புறப்பாடு செய்து ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீதேவி, ஸ்ரீ பூதேவி சமேத ஸ்ரீ மதுரை வீரன், ஸ்ரீ பொம்மியம்மாள், ஸ்ரீ வெள்ளையம்மாள் ஆகிய தெய்வங்களுக்கு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் திரளான மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இந்த கும்பாபிஷேக விழாவில் தலைவர் பாண்டுரங்கன், செயலாளர் பாலமுரளி, பொருளாளர் ரமேஷ்குமார், கோபாலகிருஷ்ணன், ராமகிருஷ்ணன் மற்றும் நிர்வாக காரிய கமிட்டி உறுப்பினர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். கும்ப அபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கினார்கள்.
சரணம் நாஸ்தி துவமேவ சரணம் மம. தஸ்மாத் காருண்யபாவேன, தஸ்மாத் காருண்யபாவேன பூதேவி பூமாதேவி நீலாதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சுவாமினே கிருபா கடாட்ச அனுகிரக பிரசாத சித்திரஸ்து. சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ.
ஓம் ஹிரண்யபாத்திரம் மதோ பூர்ணம் ததாதி பிரம்மணோபஹரதி ஏததேவ யஜமான ஆயுஷ்தேஜோ ததாதி. ஓம் ஆனந்த கற்பூர ஜோதிம் தரிசயாமி. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ மகாவிஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமாவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ய ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. வேதோக்த புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.